அவர் ஊரை விட்டு ஓடிட்டாரு. ஆசீர்வாதம் பண்ணி நீ துரத்தி துரத்தி வரணும்ல.
ஆமா.
அவங்களோட பிள்ளைங்க இது போல இவன் வந்து வளர்ந்துட்டு வாரானுவான், என்னைக்கு நீ அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இவனை ஏமாத்திடுவான். பாலுகளை கொடுத்து பிஸ்கட்லாம் போட்டு எனக்கு விசுவாசமாக்கிறாள் வளைக்க ஐயா நைஸா ஒழுங்கு உக்காங்க உக்காங்க என்ன நினைக்கிறாடே. அன்னைக்கு தினத்துல உங்க அப்பா அம்மாலாம் என்னை துரத்தி துரத்தி கடிக்க வந்தாங்க. சரியா? அதுதான், மற்றபடி எதுவும் கிடையாது. உங்களுக்கு எனக்கு என்ன பக்கம், நான் தனியா வருவேன், பால் பாக்கெட் போடுவேன், நைட்ல இருந்து அட்டாக் பண்ணிடக்கூடாது. சரியா? போலே இல்ல போல போடு போடு போடு. இந்த வீட்டுக்காரு இப்படி வந்தா இப்படி வாங்கிடலாம் பாலை, பட் வாங்கலை. ஏன் தெரியுமா? கேப்டனுக்கு ஒரு பொழப்ப கொடுக்கணுங்கக்காக நீஞ்சாப்ல. நீங்க டெய்லி வந்து பால் பாக்கெட் போடுங்க, உங்களுக்கு மூணு பாக்கெட்ல ஒரு ரூபா கிடைச்சா மூணு ரூபா லாபம் தானே. என்ன மனுஷனா. இந்த வீட்லயும் அதான், இங்கேருந்து ரெண்டு கடை, ரெண்டு கடைக்குள்ள ஒரு கடை தான் இருக்கு. தாண்டுனா வாங்கிடலாம். நாலு பாக்கெட் நம்மள்ட்ட வாங்குதாங்க. காரணம் என்ன? நமக்கு ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கட்டணும். புரியுதா? பாப்போம். அதாவது இவரு கூட நான் தம்பியா இருந்த பாவத்துக்கு டெய்லி அஞ்சு ரூபா தாராரு. சரியா? இவர் கடைக்கு பத்து தடவை போயிட்டு வராப்ல. சரி தம்பிக்கு ஏதோ ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கணும்னு சொல்லிட்டு தாராப்ல. இந்த அப்படி நல்லா இருந்தேன் வரட்டுமா பாரு. இல்ல கடைசியா ஒரு கருத்து. இங்க வாமாப்ல.
என்ன கருத்து கேப்டன்?
அதாவது இந்த தெருக்குள்ள வந்து ஒரு வேன் வரும், பெரிய வேனே வரும். இப்போ ஒரு ஆட்டோ வர்றதுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. மக்கள் வசதி ஆயிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்க, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அந்த படியை கவர்மெண்ட் ரோட்ல மூணு படியை தூக்கி வச்சிருக்காங்க. சரி, அதுக்கு அவங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்குள்ள சம்பந்தமாட்ட விஷயம் வைங்களேன், அது நான் தலையிடல. இருந்தாலும் பைக்கையும் அதுக்கு மேல கொண்டு நிப்பாட்டிதாங்க. ஒரு ஆத்திர வசதி, ஒரு வயசானவங்கள கூட்டு வர ரொம்ப சிரமமா இருக்குங்க. சரியா? இப்ப சைக்கிள் வர்றதுனால ஏன் சொல்லுதோம்னா ஆட்டோல வந்தா சொல்ல முடியாது. அதனால இன்னொன்னு சொல்லுது கேட்டுக்கிறேங்க. ஒரு மாடு இருக்குல்ல, மாடு மாடு கூட ஆறு அடிச்சா நவுது. இவங்களுக்கு ஆறு அடிச்சா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர மாட்டேங்காங்க. வந்தாலும் என்ன அப்படிங்க அனுவா. எப்படி ஏதாவது சொல்லலாம்னு தான் தோணுது, பட் சொல்ல முடியல. இதுக்கப்புறமாவது புத்தி வரும்னு நினைக்கிறேன்.